படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராக்கி சிவராமின் நினைவு நாள் நேற்றைய தினம் 20வது ஆண்டு வருட நிறைவு அனுஷ்டிக்கப்பட்டது. இதுவரை அவருடைய இறப்புக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அவர் இறப்பதற்கு முன்னர் கடைசியாக பேசிய ஒரு விடயம் தற்பொழுது வெளிவந்துள்ளது. அது தொடர்பாக நாங்கள் ஒளிப்பதிவு இணைத்துள்ளோம்.
தலைவர் ஆரம்ப காலத்திலிருந்து கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தை போரியல் அடிப்படையில் உலகின் வேறு விடுதலை போராட்டங்களிலிருந்து வித்தியாசப்படுத்துகின்றது. இதை பற்றி அமெரிக்க போரியல் ஆய்வாளர்களில் ஒரு முக்கியமானவரான ஸ்டீஃபன் கோஹன் என்பவர் இந்திய இராணுவத்தை பற்றியும் இந்திய இராணுவத்தினுடைய வரலாறு, அதனுடைய போரிடும் குணாம்சங்கள் பற்றியெல்லாம் எழுதிய ஒரு மிக முக்கியமான நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்திய இராணுவத்தோடு போரிட்ட இயக்கங்களின் வரிசையில் புலிகள் வித்தியாசப்படுகின்றார்கள் என்று அவர் கூறுகின்றார்கள். அவர் கூறுவதற்கு அதில் முக்கியமாக அவர் அங்கே குறிப்பிடுவது, புலிகள் கல்வி கற்ற ஒரு இராணுவ அமைப்பாக, அதாவது தங்களுடைய போரியலை மிக கற்றவர்களாக, அதாவது போரியலில் தேர்ச்சி பெற்றவர்களாக, போரியலை நன்கு கற்றவர்களாக இருந்ததன் காரணமாகவே இந்திய இராணுவம் இலங்கையில் ஒரு பெரும் சவாலை சந்திக்க வேண்டியதாயிற்று என்று குறிப்பிட்டு அதை இந்திய இராணுவத்தினுடைய தமிழர் படையாக இருந்த மெட்ராஸ் ரெஜிமெண்டினுடைய தன்மைகளோடு ஒப்பிடுகின்றார். அதாவது அந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்பதும் கல்வியில் சிறந்த ஒரு அணியாக, இராணுவ அணியாக இருந்ததாகவும், அதை போல அதைவிட சிறந்த முறையில் புலிகளினுடைய போர் அணிகளினுடைய கல்வி தரம் மிக சிறப்பாக இருந்ததும் இந்திய இராணுவம் இலங்கையில் தோல்வியை சந்தித்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என்று அமெரிக்க போரியல் ஆய்வாளர் ஸ்டீஃபன் கொஹன் தன்னுடைய இந்தியன் ஆர்மி
வடக்கில் பல்வேறு பகுதிகள் தொடர்ச்சியாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. குறிப்பாக பலாலி பகுதி இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகின்ற நிலையில் 35 வருடங்களாக அந்த பகுதிகள் விடுதலை செய்யப்படாமல் இருந்த சூழ்நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் பலாலி காங்கேசன்துறை வீதி துறக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் 35 வருடங்களின் பின் காங்கேசன்துறை பலாலிக்கு இடையிலான அரச பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது.
இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை மாத்திரமே இதுவரை காலமும் பயணத்தை மேற்கொண்டு வந்தனர். கடந்த 10ஆம் திகதி நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி இன்றைய தினம் பேருந்து சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பேருந்து சேவை நேர அட்டவணை தொடர்பாக பின்னர் அறியப்படுத்தப்படும் என பிராந்திய முகாமையாளர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக புரசிங்க மற்றும் போக்குவரத்து சபை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றொரு பெரிய விஷயத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த பாதையானது திறக்கப்படாமல் இருந்து ஒரு 40 ஆண்டு காலமாக எங்களுக்கு மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்ட ஒரு பாதையாக இருந்தது. இப்போது மக்களுக்கு போக்குவரத்து வசதி செய்திருக்கிறார்கள். அது பெரிய ஒரு விடயம். இது என்ன காரணம் என்று சொன்னால், முக்கியமாக எங்களோட ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். என்ன இது முக்கியமாக எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், சார் இருக்கிறார். எனவே இந்த பாதையை திறந்ததில் நாங்கள் எல்லாரும் பெருமை அடைகின்றோம். இந்த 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 பாதையூடாக பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய இடங்கள் இருக்குது. அதாவது கூடிய அளவுக்கு போகக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் மக்கள் இருக்கப்படியினால இதை சுவாமி நான் முக்கியமாக கேட்டுக்கொள்கிறேன், பாதை திறந்த மாதிரி இல்லை, எங்களுடைய மக்களுடைய காணிகளையும் விட்டுத்தர வேண்டும் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன். மற்றது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இந்த பாதைக்குரிய பஸ் போக்குவரத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. எனவே நான் நன்றி கூறி எங்களுடைய ஜனாதிபதி ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு நல்ல ஒரு திட்டத்தை செய்து தர வேண்டும் என்பது இதன் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த தினம். ஏனென்றால் சுமார் 40 வருடங்களின் பின்பு இந்த திறக்கப்பட்ட இந்த பாதையினூடாக புதிய பஸ் சேவை ஒன்றை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், 164 என்ற இந்த ரூட் நம்பர் பஸ் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பித்து பலாலி வீதியூடாக வந்து இந்த டி ஜங்ஷனை அடைந்து காங்கேசந்துறை, கீரிமலை போன்ற இடங்களுக்கு சென்ற பஸ் இப்பொழுது 35 வருடமாக இந்த பஸ் சேவை நடைபெறவில்லை. இப்பொழுது இந்த பாதை திறந்ததின் பின்பு மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் அமைச்சரின் அறிவுறுத்தலுக்கு இணங்கவும் நாங்கள் இந்த பாதை ஊடாக இப்பொழுது பஸ் சேவையை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே இந்த பஸ் சேவையானது எல்லோருக்கும் ஒரு பயன்படக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த பஸ் சேவை போகின்ற பாதைகளில் இருக்கின்ற காணிகளையும் விரைவில் நாங்கள் எல்லாம் விடுதலை செய்து மக்கள் குடியமர்ந்து இந்த பஸ் சேவையை முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் இதை செய்தருவோம். மிக விரைவில் நாங்கள் எல்லாத்தையும் இந்த பாதைகளையும் திறந்துவிட்டு அடுத்தாக இந்த காணிகளையும் மக்களின் காணிகளை மக்களுக்கு கையளிக்கிற நடவடிக்கைகளையும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் இன்னும் 2 பஸ் சேவைகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசித்துள்ளோம். அடுத்த ஒரு பஸ் சேவை 749 பஸ் சேவை, அது யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து சண்டிலிப்பாய், ஆலங்குழாய், அளவெட்டி ஊடாக தெல்லிப்பளை வரை இருக்கிற பஸ் ஒன்று. அடுத்த இன்னும் ஒரு 773 என்று மூளாயிலிருந்து பருத்துறை போகிற பஸ் சேவை, அதையும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவ்வாறாக மக்களின் நலன் கருதி நாங்கள் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே உங்கள் இந்த பஸ் சேவையை மக்கள் தாராளமாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ගමනාගමන මණ්ඩලයේ සභාපති ජීවක ප්‍රසන්න පුරසිංහ අවුරුදු 35කට පස්සේ තමයි ගමනාගමන මණ්ඩලයෙන් මේ පලාලි පාර හරහා බස් රථයක් යොදවන්නේ. මේක විශාල ජනතාවක් ඉන්නවා. යුද්ධය අවසන් වෙලා අවුරුදු 16ක් වගේ පමණ වෙනවා. මෙච්චර කාලයක් මොනවද කරේ කියලා අපිට හිතා ගන්න බෑ. මේ වගේ පාරවල් වසලා මේවාට බස් රථ නොයොදවලා මේව කරේ. අපි දැන් අපේ ගරු ජනාධිපතිතුමා, විමල් ඇමතිතුමා සියල්ලම එක්ක වෙලා මේක අපිට උපදෙස් දුන්නා. මේ පාරවල් කලින් එතුමාලා මේ විවෘත කරලා තිබුණා. දැන් අද මම ඇවිල්ලා මේකේ ගමනාගමන මණ්ඩලයෙන් බස් රථ යොදවනවා. මේක මං හිතන්නේ දෙමළ ජනතාවත් සිංහල ජනතාවත් සියලු ජනතාවත්ම ඒක රාශි වන සන්ධිස්ථානයක් වෙන්නත් පුළුවන්. මොකද අපි ඔක්කොම නෑදෑයෝ, ඔක්කොම වැසියෝ, ඔක්කොම රජවරු කියන කන්සෙප්ට් එකෙන් තමයි අපි වැඩ කරන්නේ. තව කීප තැනකට අපිට යන්න තියෙනවා මේ වගේම බස් රථ මේ යොදවන්න. බොහොම ස්තුතියි.
இம்முறை இடம்பெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரை உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்களை தமிழ் கட்சிகள் கைப்பற்ற வேண்டும். இதன் ஊடாக அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் குறிப்பிட்டு வருகின்ற தமிழ் மக்கள் அடிப்படை பிரச்சினையான இனப்பிரச்சினையிலிருந்து வெளியே வந்துவிட்டார்கள் என கூறுகின்ற கருத்தை பொய்யாக்கி தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக தமது அடிப்படை பிரச்சினையாக இனப்பிரச்சினையை கருதுகிறார்கள் என்ற ஆணித்தனமான உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் தெரிவிக்கிறார். இன்று தினம் அவர் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி சில விடயங்களை தெளிவுபடுத்தினார்.
உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் இன்னும் ஒரு வாரத்துக்கு குறைவாக இருக்கின்றது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கின்றது. இருந்தாலும் மக்களை பொறுத்தமட்டில் கட்சிகள் மிக ஆர்வமாக பிரசாரத்தில் ஈடுபட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வீடு வீடாக செல்கின்றார்கள், சிறிய கூட்டங்கள் வைக்கின்றார்கள். மக்களும் இப்போது ஓரளவுக்கு ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றார்கள். எப்படியும் தமிழ் கட்சிக்கு ஒன்றை அந்த ஆட்சி பீடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று. அதை நிச்சயமாக எங்களுக்கு பார்க்க தெளிவாக தெரிகின்றது. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேவிபிக்கு அல்லது என்பிபிக்கு அவர்கள் வாக்களித்து ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு மனப்பாங்கிலே அவர்கள் இருக்கின்றார்கள். இதை நாங்கள் மிக தெளிவாக ஆரம்பத்திலே கூறியிருந்தோம். அனுரகுமார திசநாயக்கா என்பது வேறு, ஏவிபி என்பது வேறு. ஏவிபியாக அவர் இருந்தாலும் கூட ஏவிபி என்பது கட்சிதான் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுவது. அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் இதை கூறியிருந்தாலும் கூட அதை அவர் நடைமுறைப்படுத்துவது கஷ்டமாக இருக்கும் என்ற விஷயங்களை பலவற்றை கூறியிருந்தோம். ஆனால் இன்று அது மிக தெளிவாக எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது, மக்கள் மிக தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள் தாங்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டோம் என்று. தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் கட்டாயமாக ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தின் ஒரு தேவை. அதை அவர்கள் செய்வார்கள் என்று நம்புகின்றோம். எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் ஒரு 5 கட்சிகள் கூட்டாக மிக நீண்ட அரசியல் சரித்திரம் கொண்டவர்கள், மிக நீண்ட காலமாக மக்களுடன் மக்களாக நின்றவர்கள், இப்படியான கட்சிகள் 5 கட்சிகள் சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்றோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். மக்கள் நிச்சயமாக அதற்கு தங்களுடைய பெரும்பான்மையான வாக்கை அளிப்பார்கள் என்பதிலே நாங்கள் மிக திண்ணமாக இருக்கின்றோம். அல்லது தமிழ் மக்கள் ஒரு சபையை அமைக்க தவறினால் வடகிழக்கிலே மீண்டும் ஜேவிபி பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்று இந்த உள்ளூராட்சி சபைகளையும் அமைக்குமாக இருந்தால் தமிழ் மக்கள் அவர்கள் கூறுவது போல, உலகம் முழுக்க கூறிச் செல்வது போல முழுமையாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்திலிருந்து விலகி வந்து தங்களுடன் நிற்கின்ற அந்த அவர்களுடைய கூற்று உண்மையாக்கி விடுவார்கள் என்பதிலே அவர்கள் ஐயங்கொள்ள தேவையில்லை. ஆகவே தமிழ் மக்கள் நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அதிலும் எங்களை பொறுத்தமட்டில் எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களியுங்கள். நாங்கள் எந்த இடங்களிலே எங்களுடைய அங்கத்தவர்கள் கடந்த காலங்களிலே இருந்தார்களோ அல்லது சபைகளை பரிபாலித்தார்களோ அங்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக நாங்கள் செய்திருக்கின்றோம். அதே போல இம்முறையும் இந்த சபைகளை சிறப்பாக செய்வதற்கு, சிறப்பாக வழிநடத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய கட்சியை சபைகளுக்கு பெரும்பான்மையாக தெரிவு செய்ய வேண்டும் என்று தயவாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த சில நாட்களாக பார்க்கின்ற போது அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக வடகிழக்கு எங்கிலும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு பல வாக்குறுதிகளையும் மக்கள் மத்தியில் வழங்கி வருவதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அவர்களுடைய வாக்குறுதி இப்போது மாத்திரமல்ல, பாராளுமன்ற தேர்தலிலும் இதை விட கூடுதலாக கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு முந்தி கூட பல பல இடங்களிலே மிக பெருசாக, உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டம், அதை விலக்குவதாக அதை இல்லாமல் செய்வதாக பல இடங்களிலே ஜனாதிபதி அவர்கள் கூட பாராளுமன்றத்திலே மீண்டும் மீண்டும் கூறி வந்திருக்கின்றார், பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக இல்லாமல் செய்யப்படும் என்று. இன்று அதை வைத்திருப்பதற்கான காரணங்களை கண்டுபிடித்து அதையே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது தேர்தல் வருகின்றபடியால் சொல்லுகிறார்கள் அதை நாங்கள் இல்லாமல் செய்ய போகிறோம் என்று. அது என்ன ஒரு 6 நாளைக்கு சொல்வார்கள், அதற்கு பிறகு அதை நிப்பாட்டி விடுவார்கள் என்பது திண்ணம். அதே போல மற்ற விஷயங்களிலே பார்த்தீர்கள் என்றால் தையிட்டி விகார விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் கூறியதற்கும் இன்று கூறுவதற்கும் இடையிலே பல வித்தியாசங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தேர்தல் வருகிறது என்றால் வீதி திறப்போம் என்றார்கள், ஆனால் வீதியை துறப்பார்கள், ரெண்டு பக்கமும் வைத்திருப்பார்கள். இப்படியாக பல ஒரு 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 கிமிக்ஸ் என்று சொல்லுகிறது, நாடகங்கள் ஆடி தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற முழுமையான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றார்கள். எப்படி கடந்த காலங்களிலே மற்ற சிங்கள தேசிய கட்சிகள் நடந்து கொண்டதோ அதையே இன்றும் இந்த கட்சி JVP எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் தமிழ் மக்கள் நன்றாக உணர்ந்தும் இருக்கின்றார்கள். அவர்கள் நேரடியாக பார்க்கின்றார்கள், அவை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இம்முறை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு மிக மிக குறைவாகவே இருக்கும். அது கூட JVP என்பதை விடுத்து அந்தந்த வட்டாரங்களிலே கேட்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு விழுகின்ற வாக்குகள் தான் விழும், JVP என்று விழாது. ஆகவே அவர்கள் நிச்சயமாக எந்த ஒரு சபையை கைப்பற்றக்கூடிய நிலைமையோ அல்லது பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் வரக்கூடிய நிலைமைகளோ நிச்சயமாக இல்லை.
தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள் தாங்கள் தான் வடகிழக்கு மக்களினுடைய ஆணையை பெற்றவர்கள், தாங்கள் தான் தமிழ் கட்சி என்கின்ற கருத்துக்களை வடக்கில் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள் அல்லவா?
அவர்கள்தான் தமிழ் கட்சி என்று கூறுவதென்றால் அவர்களுக்கு இந்த தமிழ் கட்சி என்பதனுடைய அர்த்தம் சரியாக தெரியவில்லை. தமிழ் கட்சி என்பது ஒரு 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 தமிழ் தலைமையை கொண்டிருக்க வேண்டும், ஒரு தமிழ் தலைமையை கொண்டிருக்கணும். முதலாவதாக தமிழர்களுடைய பிரச்சனையை உண்மையாகவே எடுத்து இயம்பக்கூடியவர்களாக அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் தமிழ் கட்சி என்றால் இங்கே பிரச்சனையே இருந்திருக்க தேவையில்லை. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு பட்டிருக்க வேண்டும். அது செய்யப்படவில்லை, இன்று வரை செய்யப்படவில்லை.
சிறைகளிலே இருக்கின்ற ஒருவராவது இதுவரை அவர்களுடைய ஆட்சி காலத்திலே விடப்படவில்லை. காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதை கூட அவர்கள் சரியாக கூறவில்லை. இப்படி பல விஷயங்கள், காணிகள் எந்த ஒரு சிறு நிலம் பரப்பு கூட விடவில்லை. ரோட்டை விட்டிருக்கிறார்கள், அது அந்த ரோட்டு நடுவால போகிற ரோட்டை விடுவார்கள், காணிகள் அப்படியே இருக்கும். இப்படி அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஏமாற்று விஷயங்கள் மாத்திரமல்ல, தமிழ் மக்களை ஒரு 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 பகடக்காயாக ஒன்றுமே விளங்காத ஒரு மக்களாக வைத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தமிழரசு கட்சியினுடைய மேடைகளிலே அதிகமாக பேசப்படுகிறது, தமிழ் மக்களினுடைய பிரதான கட்சி நாங்களாகத்தான் இருக்கிறோம், தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற கருத்தை தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள்.
இல்லை, அவர்களை பொறுத்தமல்லை, அவர்கள் ஒரு பழைய கட்சி, அதை மறக்க முடியாது, நீண்ட காலம் இருக்கின்ற கட்சி. அதற்காக இன்று அவர்கள் பிரதான கட்சி அல்ல. ஒரு காலத்திலே இருந்தார்கள் தந்தை செல்வநாயகம், அண்ணன் அமுதலிங்கம் அல்லது எனது தந்தை, இவர்கள் இருந்த காலங்களிலே தமிழரசு கட்சி தான் ஒரு மிகப்பெரிய பிரதான கட்சியாக இருந்தது. அதற்காக இன்று இருக்கின்ற தலைவர்களை வைத்துக்கொண்டு அதுதான் பிரதான கட்சி என்று அவர்கள் தாங்களே தங்களை கூறிக்கொள்வார்கள் என்றால் அது அவர்களுடைய விருப்பமாக இருக்கலாம். அதற்கு மேல் எதையும் அதில் பார்க்க முடியாது. மக்கள்தான் கூற வேண்டும் எது பிரதான கட்சி என்று. இப்போ இன்று இருக்கிற நிலைமையிலே எது பிரதான கட்சி எது பிரதானமில்லா கட்சி என்பது அல்ல முக்கியம். முக்கியம் என்னவென்றால் இந்த வடகிழக்கு உள்ளூராட்சி சபைகள் தமிழர்களுடைய கையிலே வர வேண்டும். தமிழர்களே அதை நிர்வகிக்கின்ற ஒரு நிலைமை, நிர்வகிப்பதற்காக மாத்திரமல்ல, நிரூபிப்பதற்காக தமிழர்கள் என்னும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை விட்டு கொடுக்கவில்லை. அதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்ற அந்த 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 செய்தி போக வேண்டும். எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் மிக தெளிவாக எல்லாருமே எங்களுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய, நாங்கள்தான் ஒரே ஒரு பெரிய கூட்டணியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம், இருக்கக்கூடிய 5 கட்சிகளுமே கடந்த காலங்களில் ஒரு மிக தீவிரமாக தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கு பற்றியவர்கள், தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்காக எங்களுடைய குரலை கொடுப்பவர்கள், அதற்காக எங்களால் இயன்ற அளவுக்கு எடுக்கக்கூடிய போராட்ட வழிகளை எல்லாத்தையுமே பங்கு பற்றுவார்கள். அந்த ரீதியிலே தமிழ் மக்கள் எங்களை ஒரு மிக முக்கியமான கட்சியாக பார்க்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிகிறது.